13:21, அவர்கள் எத்தகையோர் என்றால், அவர்கள் எத்தகையோர் என்றால் இறைவன் அறிவிக்கின்றான் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க. செய்தி நமக்கு வரும் பொழுது எத்தகையோர் என்றால் என்று இறைவன் நமக்கு அறிவிக்கும் போது என்ன சொல்ல வர்றான்னா, சொல்லப்படக்கூடிய செய்தியில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இருக்கிறீங்களான்னு பார்த்துக்கங்கன்னு அர்த்தம். நம்பிக்கைக்குரியவர்களை பற்றியும் இறைவன் அறிவிக்கின்றான், நிராகரிக்கக்கூடிய மக்களை பற்றியும் இறைவன் அறிவிக்கின்றான். இப்போ இங்கே என்ன அறிவிக்க போகிறான்? அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹ் எது சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என்று என கட்டளையிட்டானோ அதை சேர்த்து வைப்பார்கள். இன்னும் அவர்கள் தம் இறைவனுக்கு அஞ்சுவார்கள், மேலும் கடுமையான கேள்வி கணக்கை குறித்தும் பயப்படுவார்கள். எது சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டானோ, பொருளை சேர்த்து வைக்கிறது தான் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இறைவன் என்ன அறிவிக்கின்றான்? அது பொருளாக இருந்தால் இறைவன் கூறுகின்றான், அவன் மீதப்படுத்துவதே சிறந்தது. நம்முடைய தேவைகளுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கான், அதில் மீதப்படுத்துகிறான்னா அவன் மீதப்படுத்துவது சிறந்தது. நம்ம சேர்த்து வைக்கிறது இருக்கு இல்லையா, நம்முடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டு தான் நம்ம சேர்த்து வைக்கிறது. அதாவது இன்றும் எனக்கு கொடுத்தது பயன்படாது, ஏன்னா நான் எடுத்து வச்சிருக்கேன் நாளைக்காக, நாளைக்கும் அது பயன்படாது, நாளை நம்முடைய தேவைகள் வேறாக இருக்கும். இன்றைய தேவைகளுக்காக நமக்கு அது கொடுக்கப்படுகிறது. நாளைய நம்முடைய தேவைகள் என்ன என்று அவன் அறிவிப்பான். ஒவ்வொருவருக்கும் தேவைகள் இருக்குது, அந்த தேவையை அறிவிப்பவன் அவன்தான், அதை நிறைவேற்றவனும் அவன்தான். இப்பொழுது நமக்கு அறிவித்த அந்த தேவை நாளைக்காக அல்ல, அதற்காக கொடுக்கப்பட்டதும் நாளைக்காக அல்ல, இப்பொழுது இந்த தேவைக்காக, இப்பொழுது உள்ள தேவைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹ் எது சேர்த்து வைக்கப்பட வேண்டும், நன்மையை முற்படுத்துங்கன்னு சொல்கிறான். நிலையான வாழ்க்கை, நாளைய வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அவற்றில் நன்மையை முற்படுத்துங்கள் சொல்கிறான். நல்ல எண்ணத்தோடு நம்முடைய காரியங்கள் நிகழணும், அதை முற்படுத்துங்கள். அல்லாஹுக்கும் தூதருக்கும் முந்திக் கொள்ளாதீர்கள். முந்திக் கொள்றதுன்னா என்ன? நன்மையை முற்படுத்துங்கள், முந்திக் கொள்ளாதீர்கள். ஒரு காரியம் அவன் அதை நிறைவேற்றி உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் நிறைவாக உங்களுடைய உடலுக்குமான தேவைகளாக அதை அவன் தரும் பொழுது இப்பொழுது அதை பற்றி நீங்கள் அறிவியுங்கள். அதுக்கு முன்னாடியும் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இது கிடைச்சிருச்சுன்னு சொல்ல. ஒரு கரு உருவாயிருக்கு, குழந்தையாக அது பிரசவிக்கும் வரை பொறுமையோடு இருங்க. பெரும்பான்மையானவற்றை அவன் மன்னிக்கிறவனாக இருக்கிற காரணமாக நம்ம அதை திருவிழாவாக நடத்தினா கூட, ஒரு கொண்டாட்டமாக ஆக்குனா கூட மன்னிச்சு அவன் கொடுக்குறான். ஆனால் நமக்காக ஒரு சோதனையாக அவன் ஆக்கும் பொழுது, உருவான அந்த கரு நீங்கும் பொழுது பெரும் உளைச்சலுக்குள் மனிதர்கள் ஆகிறார்கள். பெரும் உளைச்சல். அப்போ நீங்கள் பண்ண அது அவன் அவ்வளவு திருவிழாவும் அந்த கொண்டாட்டமும் வீணானதாக, பெருமை கொண்டதாக, மனிதர்களுடைய ஒரு பேச்சாக ஆக்குகிறீர்கள். நம்ம பேசணும்னா நல்ல விஷயங்களை பேசணும். இப்போ எதுக்காக இது நிகழுது? இந்த பேச்சு ஏன் வந்தது? இது மறைவாக இருந்தால் அந்த பேச்சு வராது. ஆனால் நீங்கள் முதல்ல வெளிப்படுத்துகிறீங்க. மனிதர்களுக்கு ஒரு பேச்சாக மாறுகிறது. புறம் பேசுபவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அது அமைகிறது. நம்ம செஞ்ச ஒரு காரியம் முந்திக் கொள்ளாதீர்கள். அந்த காரியம் நமக்கு கொடுக்கப்படும் வரை பொறுமையாக இருந்து கொடுக்கப்பட்டதில் வாழும் நிலையில் அதை எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். முந்திக்காதீங்க. மனசில் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அறிவிக்காதீங்க. உங்களுக்கு யார் தெளிவுபடுத்துகிறார்களோ அவர்களிடம் அதை தெரிவிங்கள். ஒரு செய்தியை தெரிவிங்கள். கேள்வி இருந்தால், சந்தேகங்கள் இருந்தால் அதை கேளுங்க. முந்திக்காதீங்க. நீங்கள் முந்திக்காதீங்க. நன்மையை முற்படுத்துங்கள். இன்னைக்கு இந்த சனம் எந்த எண்ணத்தோடு காரியங்கள் செய்கிறோமோ அதுதான் வர இருக்குது, நமக்கு வர இருக்குது. இதுதான் சேர்த்து வைக்கிறது, நன்மையை முற்படுத்துவது. உள்ளத்தில் எதை அறிவித்தானோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், சேர்த்து வைக்கிறோம். எதை அறிவித்தானோ விளக்கும்படி அதை மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள், சேர்த்து வைக்கின்றீர்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு நம்முடைய எண்ணத்தின் விளைச்சலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த நிமிஷம் எந்த அளவுக்கு சமாதானம் இருக்கோ, மனசில் அமைதி இருக்கோ, அது நம்ம முற்படுத்தியதன் விளைவு, அதனுடைய பலன் மறுமை. மறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நன்மைகளாக நமக்கு நாம் முற்படுத்தியிருந்தால் இந்த நிமிஷம் நமக்கு அந்த நன்மையின் பலனாக நாம் அமைதியும் நிம்மதியோடு. தீயதை முற்படுத்தி இருந்தால் இந்த சனம் நமக்கு அமைதியற்ற நிலை விளங்கிக்கிறோம். இந்த நிமிஷம் என்ன நடந்துட்டுங்கிறத விளங்கிக்கிறோம். இறைவனுடைய வாக்குகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
சேர்த்து வைங்க அப்படின்னு, நன்மையை சேர்த்து வைங்க, நல்லெண்ணத்தை சேர்த்து வைங்க. நல்லெண்ணம் மனதில் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்லெண்ணமாக இல்லை, நல்லெண்ணம் என்னது? மனசிற்கு அமைதி தரும், பயத்தை ஏற்படுத்தாது, கவலையை ஏற்படுத்தாது, அழுகையோ துக்கத்தையோ கொண்டு வராது. நல்லெண்ணம் பொறாமை கொண்டு வராது நல்லெண்ணம். இப்போ இந்த நல்லெண்ணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது எனக்கு வேண்டும், அவ்வளோதான். மனசில் நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னு மனசில் நீங்கள் அந்த எண்ணத்தோடே நீங்கள் போகும்போது முந்திக்கிறீங்க. அது உங்களுக்கு கொடுப்பதற்கு முன்னர் உங்களுக்கு அது தெளிவுபடுத்தப்பட்டு உங்களுக்கு அது அமைவதற்கு முன்னர் நீங்கள் அதில் திட்டமிடாதீங்க. உங்களுடைய திட்டங்களில் உருவம் இருக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கைக்கான திட்டங்களில் நன்மையை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். அவன் நிறைவேற்றி கொண்டு வருவான். நாம் நினைத்ததை விட இன்னும் மேலானதாக சேர்த்து வைக்கப்பட வேண்டும். நல்ல எண்ணத்தை அவன் அருளும் பொழுது சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டும் என்று கேட்பதுதான். யார் அவ்வாறு அதை சேர்த்து வைக்கின்றார்களோ நாளைய வாழ்க்கைக்காக இறைவன் அறிவிக்கின்றான், அவர்கள் எத்தகையர் என்றால் அவர்கள் சேர்த்து வைப்பார்கள். அவன் கட்டளையிட்டதை சேர்த்து வைப்பார்கள். அவன் உள்ளத்தில் கட்டளையாக, இறைவனுடைய ஒவ்வொரு வாக்கும் கட்டளை. கட்டளை என்ன? நிறைவேறும்னு அர்த்தம். நல்லபடியாக இருக்கணுங்கிற எண்ணம் வருது, இறைவனுடைய கட்டளை, அது நிறைவேறும். இன்னும் அவர்கள் தம் இறைவனுக்கு அஞ்சுவார்கள். ஒரு எண்ணம் மனசில் வருது, அந்த எண்ணம் எனக்கு வேண்டுமே, அது என்னை விட்டும் தவறிவிடக்கூடாது, நான் அதை தவறச் செய்து விடக்கூடாதேங்கிற அந்த எண்ணம் வருது இல்லையா மனசில், இது இறைவனுக்கு அஞ்சுதல். நல்ல எண்ணம் மனசில் இருக்குது, அந்த எண்ணத்தை நான் தவற விட்டுறக்கூடாது. நான் முந்திக் கொள்வதன் காரணமாக இது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு நான் யூகம் பண்ணுறேன், நாளைய வாழ்க்கையை பற்றி யூகம் செய்கின்றேன், தவற விடுகின்றேன், முந்திக் கொள்கின்றேன். இறைவனுடைய வாக்கு அறிவிக்கிறது, நீங்கள் அல்லாஹுக்கும் தூதருக்கும் முந்திக் கொள்ளாதீர்கள். நிறைவேற்றுவன் அவனை தவிர இல்லை, அல்லாஹ் அவனை தவிர இல்லை, அவன் நிறைவேற்றுவான். அதற்கு முன்னர் அது நீங்கள் முந்திக் கொள்ளாதீர்கள். இவ்வாறு நிறைவேறும், இவ்வாறு நிறைவேறாது என்று நீங்கள் முந்திக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு அந்த செய்தியை இறக்கி வைக்கக்கூடிய தூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு அறிவிப்பதற்கு முன்னர், அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு முன்னர் நீங்கள் முந்திக் கொள்ளாதீர்கள். அப்படி நீங்கள் முந்திக் கொள்ளும்போது அவங்களுக்குள்ள மனசில் குழப்பமும் பயமும் எல்லாம் ஏற்படும். இறைவனுக்கு அஞ்சுதல், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாக்கியத்தை, நன்மைகளை தவற விட்டுவிடக்கூடாது. இது இறைவனுக்கு அஞ்சுதல். மேலும் கடுமையான கேள்வி கணக்கை குறித்தும் பயப்படுவார்கள். எதை நாம் மீறினோமோ, நன்மையை எடுத்துச் செல்லும் போது தர்க்கம் செய்தோம், ஏற்றுக்கொண்ட பின் நிராகரித்தோம். இப்பொழுது அது வரும் பொழுது ஏன் எனக்கு அது கிடைக்கவில்லை என்று அறிவிக்கப்படும் நேரம். கேள்வி கணக்கு. என்ன செஞ்சீங்க, ஏன் எனக்கு வரலன்னு நம்ம சொல்கிறோம், எதனாலங்கிறது தெளிவுபடுத்தப்படும். இறைவன் மன்னித்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் நமக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குது. கேள்வி கணக்கில் நான் ஆமான்னு நான் ஏற்றுக்கணும். எனக்கு சொல்லப்பட்டது தான், நான் அதை ஏற்றுக்கலை, என்னுடைய நன்மைகளை நான் அலட்சியம் செய்தேன். கொடுத்த அந்த நன்மைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை சேர்த்து வைத்து அதனுடைய பலன்களில் அவர்கள் வாழ்ந்து கொண்டு வரும் பொழுது, இதை யார் தவற விட்டார்களோ அவருடைய நிலையை காணும் பொழுது, அல்லது தங்களுக்கே தாங்கள் தவறிவிட்ட அந்த நன்மைகளின் அந்த சோதனையை காணும் பொழுது அவர்கள் அஞ்சுகிறார்கள். கவனிச்சா மட்டும்தான், மனசை கவனிக்கும் போது மட்டும்தான் இது எல்லாமே. மனசை யார் கவனிக்கலையோ அவர்கள் இது அப்படி ஒன்று இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள், மறந்தவர்களாக போதையில் இருக்கிறார்கள். அந்த நாள் வரும் பொழுது அவர்களுக்கு எது மூடப்பட்டிருந்ததோ அது தெளிவாகும். அவர்களாக மூடிக்கொண்டார்கள். இறைவன் தெளிவுபடுத்துகின்றான், இவர்கள் அதை விட்டு விலகி கொண்டார்கள், மூடப்பட்டது. இப்பொழுது தெளிவாக காட்டப்படும் அந்த நாள் வரும் பொழுது கேள்வி கணக்கு, நீங்கள் செய்தவற்றிற்கான பதில் தரப்படக்கூடிய அந்த நாளில் உங்களுக்கு தெளிவாக நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போது அந்த பயம் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு முன்னரே வருது. அவங்களுக்கு முன்கூட்டியே அவங்க அறிகிறாங்க. அவர்களுக்கு நேர்ந்த ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் உணர்ந்து, இதை போன்று இதைவிடம் அதிகமாக உண்டு இறைவனிடத்தில் வேதனை உண்டு, இது நமக்கு சோதனையாக வந்திருக்கிறது அப்படின்னு உணர்ந்து இதை விட மோசமானது வந்துவிட வேண்டாமேன்னு பயப்படுது. கொஞ்ச நேரம் வலி வந்துட்டு போனாலே தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. இது நிரந்தரமாக ஆயிரும்னு அவன் வேதத்தை கொண்டு அவன் விளக்கும்போது, பல மாதமாக பல வருஷமாக எங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களை கவனிக்கும்போது இது உண்டு, இதை நிலைத்து விட்டால் என்னங்கிற அந்த பயம்தான். கேள்வி கணக்கை குறித்தும் பயப்படுவார்கள். இது எனக்கு நிலைத்ததாக ஆயிடுச்சுன்னா மனசில் இது நீங்குங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் இறைவன் மன்னித்து கொண்டிருக்கின்றான், அது நிறைவேறும், அது நீங்குங்கிற எண்ணம். இது நீங்காதுங்கிற வந்துருச்சு, இதுக்கு பயப்படுங்க. நம்ம பயப்படணும். இந்த கஷ்டம் போகாதுங்கிற எப்போ என்ன வருதோ பயப்படுங்க. இறைவனை விட்டு நம்ம விலகிக்கிட்டு இருக்கோம்னு பயப்படுங்க.
இப்போ நம்ம மன்னிப்பு தேட வேண்டியவங்களாக இருக்கோம். நினைவுபடுத்தப்படும் போது அதை நிராகரிப்பவர்களாக நம்ம ஆயிட வேண்டாம். செய்தி நமக்கு நினைவூட்டப்படுது, மறுபடியும் மறுபடியும் சொல்லப்படுது, அதே செய்தி சொல்லப்படுது, நிராகரிச்சிடாதுங்க. தவற விட்டவங்களா ஆயிரும். அப்புறம் கேள்வி கணக்குக்கு அவன் பயப்படுவாருன்னு சொல்கிறான், அவங்க பயப்படாமல் இருக்கிறாங்க. என்னெல்லாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கோ இது நம்பிக்கை கொண்டவர்களை பற்றி அவர்கள் பயப்படுவார்கள்னு சொல்கிறான். அவர்கள் சேர்த்து வைப்பார்கள், கட்டளையிட்டதை சேர்த்து வைப்பார்கள். கேள்வி கணக்கு குறித்து பயப்படுவார்கள். ஆனால் நிராகரிப்பவர்களோ எது சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டானோ அதை விட்டு விட்டு சேர்த்து வைத்திருப்பார்கள். அவர்கள் எது அவர்களுக்கு உதவாதோ, அவருடைய செல்வமும் அவருடைய மக்களும் அவர்களுக்கு உதவாது என்று கூறுகின்றான். ஆனால் அவர்கள் அதைத்தான் சேர்த்து வைத்திருப்பார்கள். கேள்வி கணக்கு குறித்து அவர்களுக்கு பயம் இல்லை. ஏனெனில் அப்படி ஒன்று கிடையாது நினச்சிட்டு இருக்காங்க. நம்முடைய அறிவை கொண்டு நம்முடைய பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு நம்ம தப்பிச்சுக்கலாம் நினைக்கிறாங்க. பொருளும் மக்களும் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த மக்களையும் நாம் பரிகாரமாக அல்லது பலியாக கொடுத்து விடுவேன், என்னுடைய பொருளை நான் நஷ்ட ஈடாக கொடுத்து விடுவேன், நான் தப்பித்து விடுவேன் நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, அவருக்கு பயமே இல்லை. குடிச்சு தப்பிச்சுக்கலாம் நினைக்கிறாங்க. ஒரு காலம் இல்லை. ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று இறைவன் கூறுகின்றான். அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அவர்கள் சேர்த்து வைப்பது அவர்களுக்கு பலன் தராது. நன்மையை முற்படுத்துங்கள்.
இப்போ எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் எந்த ஒரு முன்னாடியே ஒரு முடிவு பண்ணக்கூடாதுங்கிறத வந்து இது நம்ம நன்மையா நடக்குங்கிற எண்ணத்தோடயே அது தொடர்ச்சியா அந்த செயலில் ஈடுபட்டு இருந்தாலே போதுமானதுங்கிறது மட்டும் புரியுது சார். கரெக்டு தானே சார்? அப்படி எடுத்துக்கலாமா சார்?
நன்மையாக நடக்கணும் இல்லை, சொன்னது இறைவன் கட்டளை அது. அதில் எதுக்கு அதில் சந்தேகமே நமக்கு வரக்கூடாது. உண்மை உங்களுடைய இறைவனிடமிருந்து சந்தேகம் கொள்ளாதீர்கள், சந்தேகம் கொள்பவர்களில் ஆகிவிடாதீர்கள் சொல்கிறான். நான் நல்லபடியாக இருக்கணும், அது அவனுடைய கட்டளை. அது இப்போ சந்தேகம் கொள்ளாதீங்கன்றான்.
அது அதை வந்து ஏற்றுக்கொண்ட மனநிலையில இருக்கணும், அதுதான் விஷயம். கரெக்டுங்களா சார்?
ஆமாம், சந்தேகம் உங்களுடைய அறிவிலிருந்து வருது. வேண்டான்னு கேளுங்க, சந்தேகம் வேண்டாம், எனக்கு நல்லது, நான் ஏன் சந்தேகம் பண்ணணும்? உள்ளத்தில் அறிவிப்பு வேணுன்ற அறிவிப்பு இருக்குது. இப்போ நீங்கள் அதை உருவகப்படுத்தி தான் சந்தேகப்படுறீங்க, அதை உருவம் ஆக்குகிறீங்க. இப்போ சந்தேகப்படுறீங்க, அது எப்படி நடக்கும்னு கேட்குறீங்க.
எண்ணம் வந்தது, எனக்கு வேண்டும் அப்படின்ற எண்ணம் வேணும் வந்தது. இப்போ அந்த எண்ணத்தை உருவப்படுத்துகிறீங்க. இப்போ உங்களுடையதாக மாற்றிக்கிட்டீங்கன்னு அர்த்தம் அந்த எண்ணத்தை. இப்போ தான் சந்தேகப்படுறீங்க. அவன் ஒரு வாக்கை தருகின்றான், சரியாகும், நல்லபடியாக நடக்கணும், வேணும், இதெல்லாம் இறைவனுடையது. இப்போ நீங்கள் எடுத்து அதை எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் கொண்டு வர்றீங்க, அது எப்படிலாம் நடக்கணுங்கிற எண்ணத்தை கொண்டு வர்றீங்க. இப்போது உங்களுக்கு சந்தேகம் வருது. உங்களுடையதாக நீங்கள் ஆக்கிக்கிட்டு சந்தேகப்படுறீங்க, அது எப்படி செய்ய முடியும்னு. உருவம் கொடுத்ததன் காரணமாக. அவன் இன்னும் உருவம் கொடுக்கவே இல்லை. அவன் சொன்னது நல்லபடியாக நிகழும், வேண்டும்,
Okay sir. Sir அப்போ அந்த பிளான்லாம் பண்றாங்களா சார்? ஒரு விஷயத்துக்கு முன்னாடியே ஒரு திட்டம் திட்டுதல் இந்த மாதிரிலாம் செய்யறாங்களா சார்? அப்போ அதெல்லாம் வந்துட்டு அதை வந்து எப்படி சார் எடுத்துக்கிறது?
நல்லபடியாக நடக்கணுன்றதான் இருக்குது.
அப்போ அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தானே சார் இது வந்து சொல்லப்படுது, அப்படி தானே சார்?
நீங்கள் பெருமைக்காக செய்கிறது தான். நல்லா பிளான் போட்டு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டில் நீங்கள் வசிக்கிறதே இல்லை. எனக்கு அப்படி ஒரு வீடு இருக்குன்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி எத்தனை இது பார்த்துருக்கீங்க நீங்கள், இல்லையா? அதுபோல் எனக்கு பல வீடுகள் இருக்குது, எந்த வீட்லேயும் அவங்க இல்லை. தேவைக்கு வீடு கட்டுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இறைவன் கொடுக்க அவள் செய்து கொண்டே இருக்கிறது. படிப்படியாக அதை விரிவாக்கம் படுத்துகிறாங்க. எந்த ஒரு தொழிலும் அப்படி தான். சிறுசாக அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் வருது, இதை செய்யலான்னு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. என்ன கையில் இருக்கோ அதை வச்சு செய்கிறாங்க. அவங்க யார்ட்டையும் கடன் வாங்கலை, எதுவும் செய்யலை. அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது, இதை செய்யலான்னு ஒரு எண்ணம் வருது, அதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கையில் என்ன இருக்கோ அதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சிறுசாக, பெரிய திட்டம்லாம் கிடையாது, செய்ய ஆரம்பிக்கிறாங்க. படிப்படியாக அவன் மீதப்படுத்துகிறான், அவன் அதை விரிவாக்கப்படுத்துகிறான், அவன் அதை அதிகப்படுத்துகிறான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து வருது. நீங்கள் அதுக்காக எந்த விளம்பரமும் பண்ணல, எந்த பிளான் பண்ணல, எந்த இடத்துல அது இருக்கணுங்கிற எந்த ஒரு திட்டமும் இல்லை. நீங்கள் அப்படியே தொடங்குறீங்க. அது சிறுசாக நான் ஒன்று, இது நாளைக்கு பெரும் ஆழ விருட்சமாக வளரப்போகுதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது, அப்படியே தொடங்கியிருக்கீங்க. ஆனால் இது நான் செய்ததுங்கிற எண்ணம் வரும் வந்து அதை நீங்கள் பேசும்போது மற்றவங்களுக்கு தவறான வழிகாட்டல் செய்கிறீங்க. அப்போ நம்மளும் இது மாதிரி பெருசாக தொடங்கணுங்கிற எண்ணத்துக்கு மற்றவங்களை கொண்டு வரீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் யார் பார்வையிலும் இல்லை. நீங்கள் உருவம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. இதை நான் செஞ்சேன்னு சொல்லும்போது இப்போ பார்ப்பவர்கள் இப்பொழுது நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்களோ அதை தான் பார்ப்பாங்க. இப்போ இவர் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கார், நம்மளும் இதே மாதிரி ஆரம்பிக்கணும் எண்ணம் அவங்களுக்கு கொண்டு வரீங்க.
இப்போ தான் பிரச்சனைகள் உருவாகுது. அவன் விரிவாக்கம் படுத்தினது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அது வளர்ந்தது. இவ்வளோ பெருசாக வரும்னு கூட உங்களுக்கு எண்ணம் கூட கிடையாது. இப்போ நீங்கள் உங்கள் பெருமை பேசுகிறீங்க, அடுத்தவங்களுக்கு நான் மோட்டிவேஷன் பண்ணுறேங்கிற மாதிரி அவர்கள் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலையை பற்றி இதே மாதிரி நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கடன் வாங்குறேன், இப்போ திட்டம் போடுறாங்க, எங்கே வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், எப்படி இதை செய்யணும், எல்லா திட்டமும் போடுறாங்க. மைக்ரோ பிளானிங் நிறைவேறதில்லை. பெரும் துன்பம். அதை வச்சுட்டு இருக்க போகிறோன்னா பெரும் துன்பம் அவங்களுக்கு. அவர்கள் வளர்ந்து வரும்போது அதுவும் வளர்ந்து வருகிறது, அவர்களுக்காக கொடுக்கப்பட்டதும் வளர்ந்து வருகிறது. இப்போ அவருக்கு எந்த துன்பமும் இல்லை, அவர்கள் போட்டி பொறாமை ஏற்படுத்துறது இல்லை. ஏன்னா அவர்கள் மறைவாகவே அவங்க வளர்ந்து வந்தாங்க. இப்போ நீங்கள் நான் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன், இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்க, திட்டம் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு அதில் பெரும் சிக்கல் ஏற்படுது. பொருளே கொடுத்துருவான் சில நேரத்தில், ஆனால் பெரும் மன கஷ்டத்தோடு அது இருக்கும். நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி நிம்மதியாக இருந்தீங்க, ஆனால் இப்போ நிம்மதியாக இருக்காது. அவன் அதை விரிவாக்கம் செய்யும் பொழுது நிம்மதியாக இருக்கும், சமாதானத்தோடு இருக்கும். ஆனால் நீங்கள் செய்யும் பொழுது பெரும் பிரச்சனைகள் உங்களுக்கு. வெளியே தெரியாமல் வேணால் வச்சுருப்பீங்க நீங்கள், மற்றவங்களுக்கு தெரியாது, உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரச்சனை இருக்குனாரு. அவன் விரிவாக்கம் பெறும்போது எந்த ஒரு விளம்பரமும் தேவையில்லை, யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை. படிப்படியாக தெரியும் அவங்களுக்கு. யாருக்கு தேவை இருக்கோ அவங்களாம் வந்துக்கிட்டு இருப்பாங்க. தேவையில்லாதவங்களுக்கு தேவை இருப்பதாக பொய்யை சொல்லி விற்க வேண்டிய அவசியம் இருக்காது, ஒரு காரியம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அது நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ ஒரு காரியங்களை திட்டமிட்டு செய்கிறீங்களோ, இப்போது தவறான ஒரு செய்தி மனிதர்களிடையே போய் சேருது. ஒவ்வொருத்தரும் இப்போ போட்டி பொறாமை கொண்டவர்களாக உருவாகிறாங்க. அதற்கு நம்ம வழிவகுக்கிறோம். நம்ம செய்யும்போது நீங்கள் திட்டமிடுகிறீர்கள், உங்களுடைய இறைவனும் திட்டமிடுகின்றான். யாருடைய திட்டம் நிறைவேறும்?